கிறிஸ்தவர்கள் ஈஸ்டர் அன்னைக்கு பண்ணக்கூடிய எக் ஹண்ட் அப்படிங்கிற பழக்கம் எங்கிருந்து வந்தது, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எக் ஹண்ட் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் வந்து ஒரு பிரபலமாக இல்லைன்னாலும் வெளிநாடுகளில், அதாவது குறிப்பாக அமெரிக்காவில் வந்து அந்த ஈஸ்டர் அன்னைக்கு எக் ஹண்ட் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதில் வந்து கிறிஸ்தவர்கள் வந்து குழந்தைகளுக்கு எக்கை வந்து, அதாவது முட்டை போன்ற உருவத்தில் இருக்கக்கூடிய சாக்லேட்ஸ் இல்லைன்னா அந்த முட்டை ஓட்டுக்குள், அதாவது பிளாஸ்டிக்கில் ஒரு முட்டை போன்று ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே வந்து சாக்லேட்ஸ் இல்லைன்னா பொம்மைகளை ஒளித்து வைத்திருப்பார்கள். அதை குழந்தைகள் போய் கண்டுபிடிக்கணும். அதுதான் வந்து எக் ஹண்ட் அப்படின்னு ஒரு சின்ன நிகழ்ச்சி, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நடக்கிற மாதிரி வைத்திருக்கிறார்கள். அது அந்த பழக்கம் எங்கிருந்து வந்தது, அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இதை எதிர்ப்பவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று பார்க்கலாம். அதாவது எதிர்ப்பவர்கள்னா கிறிஸ்தவர்களும் இதை, சில கிறிஸ்தவர்கள் இதை வந்து அப்படிலாம் பண்ணக்கூடாது, இது வந்து தவறு அப்படின்னு சொல்லுகிறவர்களும் உண்டு. கிறிஸ்தவர்கள் இல்லாதவர்களும் இது வந்து தவறு அப்படின்னு சொல்லுகிறவர்களும் உண்டு. சரி, அவருங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு பேகன் ஸ்ப்ரிங் ஃபெஸ்டிவல், அதாவது மற்ற மதத்தை சார்ந்த மக்களின் பழக்கங்கள், விடுமுறை நாட்கள், அதை வந்து இப்போ கிறிஸ்டியன்ஸ் கொண்டாடுறாங்க, அது வந்து தப்பு அப்படின்னு சில கிறிஸ்தவர்களே சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குடைய ப்ராப்ளம் என்னென்னா, அதில் வந்து எந்தவித ஆதாரமும் அதற்கு இல்லை. அவங்க வந்து சொல்கிறதெல்லாம் ஏதாவது ஒரு வீடியோவை காட்டுவாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு பிளாக் போஸ்ட்டை காட்டுவாங்க. அந்த போஸ்ட்டில் என்ன எழுதியிருக்குன்னா, இந்த இது வந்து ஒரு பண்டைய காலத்து தேவதையின் வழிபாடு, அதில் வந்து எக்கெல்லாம் வச்சு வழிபட்டாங்க அப்படின்ட்டு இருக்கும். அதில் வந்து நம்ம போய் பார்த்தோன்னா எந்த புக்லேயாவது அதை பற்றி எழுதியிருக்காங்களா பண்டைய காலத்தில், இல்லைன்னா ஏதாவது ஒரு கல்வெட்டு இருக்கான்னு பார்த்தா அப்படி இருக்காது. சரி, ரெண்டாவது வந்து எதிர்க்கிறவங்க சொல்கிற கருத்து வந்து எக் ஹண்ட் வந்து ஒரு ஃபன் ஃபேமிலி ஓரியன்டான ஒரு ட்ரெடிஷனாக மாறிடுச்சு, அதில் வந்து ஒரு ரிலீஜியஸ் சிக்னிஃபிகன்ஸ் ஒன்று கூட இல்லை, அது ஃபுல்லாகவே செக்யூலராக மாறிடுச்சு, அதனால் அதை வந்து கிறிஸ்தவர்கள் கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு உண்மை கருத்து உண்டு. இதில் வந்து இப்போ அது வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்டான ஈவெண்ட்டாக இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு சர்ச்சாக நம்ம கொண்டாடணுமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் தான். மூணாவதாக அவங்க எதிர்த்து சொல்கிறவங்க சொல்கிறது வந்து இது வந்து ரொம்ப கமர்ஷியலாகிருச்சு, அதாவது கேண்டி, அதுக்கப்புறம் அந்த மாதிரி கமர்ஷியலாக இருக்கக்கூடிய மக்கள் நிறுவனங்கள் இதை வந்து தூண்டுகின்றன, இதை வந்து நம்ம கிறிஸ்தவ சமூகம் அங்கீகரிக்கக்கூடாது, ஏன்னா இது வந்து ஒரு கமர்ஷியல் திங், it is அது வந்து ஒரு ரிலீஜியஸ் இது இல்லை, அது ஒரு அதற்கும் கிறிஸ்துவுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு மூணாவதாக வந்து அவங்க ஒதுக்குறாங்க. சரி, இதை இந்த எக் ஹண்டை வந்து பண்ணுறது சரிதான், அதற்கு காரணம் வந்து கிறிஸ்தவ காரணம்தான் அப்படின்னு சொல்கிறவங்களோட இதை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல அதை பார்க்குறதுக்கு முன்னால் கிறிஸ்டாஸ்டம் அவருடைய ஈஸ்டர் ஹாம்லியை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது பாஷ்கால் காமலி, அதாவது அவர் ஈஸ்டர் அன்னைக்கு கொடுத்த ஒரு செர்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இது வந்து கிறிஸ்டாஸ்டமோட ஆக்சுவல் ரைட்டிங் இல்லை, அந்த டைமில் அவரை மாதிரியே யாரோ எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு இப்போ இது அவரோட ரைட்டிங்கா இல்லைன்னா அவர் தான் எழுதினாரா இல்லைன்னா அவர் அவரை மாதிரி இருந்த இன்னொருத்தர் எழுதினாரா அப்படிங்கிறத பற்றி கவலை இல்லை. ஏன்னா வந்து இதோட டேட்டிங் வந்து எல்லாருமே வந்து இது வந்து ஒரு ஐந்தாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது, அதாவது கிறிஸ்து பிறந்து ஐந்தாம் நூற்றாண்டில் எழுதப்ப எழுதப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னால் அந்த போயத்தை வந்து நான் ரீட் பண்ணுறேன். Are there any who are devout lovers of God? Let them enjoy this beautiful bright festival. So ஐந்தாம் நூற்றாண்டில் கிறிஸ்டன்டம் எழுதுறாரு. மொதல் ரெண்டு லைன்லேயே வந்து அவர் ரொம்ப கிளியராக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? யாராவது டிவோட் லவர்ஸ் ஆஃப் காட்னா இந்த ஃபெஸ்டிவலை வந்து கொண்டாடுங்கிறாரு. Let them enjoy this beautiful bright festival. எந்த ஃபெஸ்டிவலை சொல்கிறாரு? அவர் ஈஸ்டர் இதில் பாஸ்கால் ஹாமாலியில் எழுதிக்கிட்டு இருக்காரு. ஈஸ்டர் செலப்ரேஷனை பற்றி அவர் சொல்கிறார். Are there any weary with fasting? அதாவது அடுத்த லைனில் கொஞ்சம் லைன் கீழே வந்து என்ன சொல்கிறாரு? யாராவது வந்து ஃபாஸ்டிங் இருந்ததுனால டயர்டாக இருக்கீங்களா? Let them now receive their wages. அவர்கள் அவர்களுடைய இதை பெற்றுக்கொள்ளலாம், பலனை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறார். First and last alike receive your reward. Rich and poor rejoice together. Sober and slothful celebrate the day. You that have kept the fast and you that have not, rejoice today for the table is richly laden. என்ன சொல்ல வர்றாருன்னா, ஃபாஸ்டிங் இருந்தவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி ரிஜாய்ஸ் பண்ணுங்க, சந்தோஷப்படுங்க. ஏன்னா வந்து இந்த டேபிள் உங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணப்பட்டுள்ளது. அது நீங்கள் பண்ண ஃபாஸ்டிங்னால இல்லை, தேவன் உங்களுக்காக இந்த டேபிளை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறாரு. நம்மளுக்கு இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஈஸ்டரை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ஈஸ்டருக்கு முன்னால் ஃபாஸ்டிங் இருந்திருக்காங்க. சில பேர் ஃபாஸ்டிங் இல்லாமல் இருந்திருக்காங்க, சில பேர் வந்து ரொம்ப ஃபாஸ்டிங் இருந்திருக்காங்க. பட் எல்லாரையும் வந்து கிறிஸ்டர்டம் வந்து என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஒரு பாஸ்டருங்கிறதுனால he has to encourage all the congregation இல்லையா? அதனால் வந்து he is encouraging everybody. அடுத்து நம்ம பார்க்க போகிற எவிடன்ஸ் வந்து போப் கிரெகரி the great. அவர் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. யாருக்குன்னா செயின்ட் அகஸ்டினுக்கு. இது வந்து எப்போ எழுதியிருக்காருன்னா கிபி அறுநூத்தி நாலு. ஸோ அந்த டைமில் என்ன எழுதியிருக்காருன்னா, இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, லென்ட் டைமில் வந்து இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு லிஸ்ட் எழுதியிருக்காரு. அந்த லிஸ்ட்டில் meat and all things from the meat including eggs அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. அதாவது மாமிசமான எதையும் நம்ம சாப்பிடக்கூடாது, முட்டையை சேர்த்து அதன் மூலமாக என்ன என்ன தெரிய வருது, உபவாசம் இருந்திருக்காங்க ஈஸ்டருக்கு முன்னால், அதில் முட்டை கூட அவங்க சாப்பிடாம இருந்திருக்காங்க. ஸோ இதோட நம்மளுக்கு வந்து அந்த ஹார்ட் எவிடன்ஸ் வந்து முடியுது. அதாவது எழுதப்பட்ட இது வந்து இவ்வளோ தான் நம்மளுக்கு தெரியுது. நம்மளுக்கு வந்து ஃபாஸ்டிங் இருந்திருக்காங்க, முட்டை சாப்பிடாம இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்டர் முடிஞ்சோடனே நல்லா ஒரு ஃபீஸ்டிங் வச்சுருக்காங்க அந்த ஈஸ்டர் டேயில் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் நம்மளுக்கு எவிடன்ஸ் வர்றது வந்து கிபி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறில் வருது. அப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா கிங் எட்வர்ட் the one வந்து அவர் வந்து இங்கிலாண்டோட ஒரு கிங்காக இருந்திருக்காரு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறில். அவர் வந்து அவருடைய புக்கில், அதாவது கணக்கு புத்தகத்தில் என்ன எழுதியிருக்காருன்னா, அதாவது அரசாங்க கணக்கு கணக்கு புத்தகத்தில், அரசாங்கம் இல்லை ராஜா கணக்கு புத்தகத்தில் வந்து நானூற்றி ஐம்பது முட்டைகள் வந்து கலர் பண்ணி அதை வந்து கவர் பண்ணி கோல்டன் லீஃபில் வந்து அங்கே இருந்த மெம்பர்ஸ் எல்லாருக்கும், அந்த ராயல் கோர்ட்டில் இருந்த மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஈஸ்டர் டைமில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு கணக்கு இருந்திருக்கு. அந்த கணக்குக்கு ஒரு ஏதோ ஒரு அமௌண்ட் வச்சு இது பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த புத்தகத்திலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறில் வந்து இந்த பழக்கம் இருந்திருக்கு. முட்டையை வந்து ஈஸ்டருக்கு முன்னால் ஈஸ்டர் டைமில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னால் நம்மளுக்கு என்ன தெரியும்னா, ஈஸ்டருக்கு ஈஸ்டருக்கு முன்னால் முட்டை சாப்பிட மாட்டாங்க. ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறில் முட்டையை டெக்கரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஈஸ்டர்ன் சர்ச்சஸில் வந்து எக்கை வந்து பெயிண்ட் பண்ணுவாங்க ரெட் கலரில். ஏன்னா அதை வந்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை இது பண்ணுறதுக்காக அவங்க வந்து அந்த ரத்தத்தை பெயிண்ட் பண்ணி சாரி எக்கை வந்து பெயிண்ட் பண்ணி கலர் பண்ணி வைத்திருப்பாங்கன்னு தெரியும். ஸோ இந்த மூணு தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஹார்ட் எவிடன்ஸாக இருக்குது. அப்போ அதில் இருந்து எப்படி வந்து இந்த பழக்கம் வந்தது அப்படிங்கிறதுக்கு இந்த லாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது வந்து இந்த சப்போர்ட் பண்ணுறவங்க, எக் ஹண்ட் பண்ணலாம் அப்படின்னு பண்ணுற சொல்கிறவங்க வந்து கொடுக்குற லாஜிக்கல் ரீசன் வந்து இது. அந்த காலத்தில், அதாவது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் ஈஸ்டர் வர்றதுக்கு முன்னால் எக்கு வந்து சாப்பிடாம இருந்திருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட எக்கு அப்போ இருந்திருக்கணும். அப்போ வந்து இப்போ மாதிரி நம்ம வந்து கடையில் போய் முட்டையை வாங்கிட்டு வர முடியாது. அவங்க வீட்டில் வச்சுருந்துருக்கணும். இல்லைன்னா பக்கத்து வீட்டில் எக் இருந்துச்சுன்னா அவங்க வந்து வாங்கி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி இது பண்ணியிருந்துருக்கலாம். அப்படின்னா அதே மாதிரி நம்மளுக்கு ஆர்கியாலஜி இதுவும் தெரியும். ஸோ அதன்படி ஒரு வீட்டுக்கு ரெண்டு கோழி இருக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டு கோழி மூணு கோழி இருந்தால் தான் இது பண்ண முடியும். ஒரு கோழியை வச்சு யாரும் செய்திருக்க மாட்டாங்க. அப்போது ரெண்டு கோழி இருக்குன்னா ஒரு கோழி வந்து வாரத்துக்கு வந்து ஆறு முட்டை கிட்ட போடும். அந்த ஒரு முட்டை வந்து இரண்டு வாரம் வரைக்கும் வந்து பத்திரமா இருக்கும் அப்படின்னு வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ அப்போ வந்து ஒருத்தவங்க சாப்பிட்டுக்கிட்டு வர்றவங்க வந்து முட்டை சாப்பிடாம வந்து ஒரு நாற்பது நாளைக்கு நிப்பாட்டினாங்கன்னா, நாற்பது நாள் இல்லை, மேபி ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் நிப்பாட்டினா கூட நம்மளுக்கு முட்டைகள் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ அப்போ ஒரு சமூகத்தில் வந்து நிறைய ஒரு கண்டினியூஸாக வந்து ஒரு முட்டை வந்து வந்துக்கிட்டே இருக்குது, அந்த எக் எக் ப்ரொடக்ஷன் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதை வந்து கன்சியூம் பண்ண முடியல அப்படின்னா, ஆட்கள் இல்லைன்னா என்ன ஆகும், ரெண்டு வாரம் கழித்து முட்டைகள் வேஸ்ட் ஆகும். அதை குப்பை தொட்டியில் தான் போடணும். நம்ம வந்து கோழியை வந்து முட்டை போடக்கூடாது அப்படின்னு வந்து கட் கண்ட்ரோல் பண்ணுறது வந்து கஷ்டம் இல்லையா? ஸோ அப் அதனால் வந்து இந்த லாஜிக்கலாக இவங்க வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, ஈஸ்டர் முடிகிற டைமில், அதாவது ஈஸ்டர் ஃபாஸ்டிங் முடிகிற டைமில் people would have had lot of eggs and they had a habit of colouring the eggs. So they would have decorated in the church and they would have used that as a gift for others. அதுக்கு வந்து நம்மளுக்கு எவிடன்ஸ் நம்ம இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, அந்த கிங் வந்து கொடுத்தது. ஸோ அப்போ கிங் வந்து கோல்டன் லீஃபில் கொடுத்தாருன்னா மக்கள் வந்து அதை ஒரு சாதாரண இதில் கொடுத்துருந்துருப்பாங்க, அந்த பழக்கம் தான் வந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த பழக்கம் இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து லாஜிக்கலாக அவங்க வந்து கனெக்ஷன் கொடுக்குறாங்க. மக்கள் வந்து அந்த கொடுத்த பழக்கங்கள் வந்து இப்போ எப்போ வந்து நார்மலாக அந்த ஃபார்மிங்கை விட்டு நம்ம வெளியே வந்து இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வரும்போது அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இந்த கிட்ஸ் ப்ளே இதாக மாறி இருக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு லாஜிக்கல் கனெக்ஷன். இதுக்கு வந்து ஹார்ட் எவிடன்ஸ் இல்லை. ஸோ நம்ம வந்து ஹார்ட் எவிடன்ஸ் இருந்தால் நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம், இது வந்து எஸ், இது வந்து கிறிஸ்டியனில் இதுதான் வ இருந்து தான் வந்தது அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா இல்லைன்னு சொல்லலாம். இது வெறும் லாஜிக்கல் கனெக்ஷன் அப்படிங்கிற லாஜிக்கல் இன்ஃபரன்ஸ் அப்படிங்கிறதுனால we cannot சே இது வந்து சரி தவறு அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இதை வந்து நம்ம பிப்ளிக்கலாக பார்த்தோன்னா, வேதாகமத்தின் வழி பார்த்தோன்னா இதில் வந்து எந்த தவறும் இருப்பதாக தெரியவில்லை. நம்ம வந்து அதை if you are worshipping or if somebody else is worshipping then it is problem. அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து it is not a problem. என்னோட பொசிஷன் என்னென்னா, இது வந்து பைபிளை வந்து கான்ட்ரடிக்ட் பண்ணலை, ஸ்கிரிப்சரை கான்ட்ரடிக்ட் பண்ணலை. ப்ளஸ் இதன் மூலமாக நிறைய மக்களுக்கு வந்து நாம் வந்து நற்செய்தி சொல்ல முடிகிறது. அப்படின்னா ஏன் வந்து நம்ம இதை பண்ணக்கூடாது? ஒரு நற்செய்தி சொல்லக்கூடிய விஷயம் வந்து நல்ல விஷயம் தானே. அதனால் வந்து இது தவறு இல்லை என்பது என்னுடைய கருத்து. நான் வந்து இந்த வீடியோவை முடிக்கிறது வந்து கிறிஸ்டஸ்டாமோட பாஷ்கால் ஹாமலியோட ஒரு ரெண்டு வார்த்தைகளோடு முடிக்க போகிறேன். Christ is risen and the demons are fallen. Christ is risen and the angels rejoice. To Christ be glory and power forever and ever. Amen.